என்ன விதமான திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது என்பதை வானதி சீனிவாசனால் அது என்ன யோஜனா திட்டமா போஜனா திட்டமா என்பதை கூட அவரால் சரியாக சொல்ல முடியவில்லை. nirmala sitharaman அவர்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சார்பாக போடப்பட்ட பட்ஜெட்டில் இருபத்தி ரெண்டு சதவீதம் கார்ப்பரேட்டுகளுக்கான வரியை வந்து அவங்க வந்து நீக்கிட்டாங்க. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி, சாமானிய மக்களுக்கு வந்து நிதி உதவி அப்படி சொல்றது அவங்களுடைய இதை தள்ளுபடி செய்யறதுங்கிறது வேற. கார்ப்பரேட் செக்டாருக்காக வேண்டிதான் அவங்க வேலை செய்கிறாங்க. செவிடங்காதுல ஊதுன சங்கு மாதிரி வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து வந்து கண்ணிருந்தும் குருடாய் காதிருந்தும் செவிடாய்ன்னு சொல்றது மாதிரி தனக்கு ஓட்டு போடாத மாநிலங்கள் தென் மாநிலங்களை தொடர்ந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கத்தோட திட்டம் பூரா எப்படி இருக்கும்னா, இந்த நாய்க்கு நீ பேரு வச்சியே சோறு வச்சியான்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி தான் அவங்க திட்டம் பூராமே இருக்கும். ஜாதியத்தினுடைய தொடர்ச்சியை மறைமுகமாக ஊக்கப்படுத்துகிற வேலையை கடந்த காலங்களில் ராஜாஜி காலத்தில் எப்படி குலக்கல்வி திட்டம்ங்கிற பேர்ல பரம்பரை தொழில்களை வந்து அவர்கள் தான், அந்த சாதிக்காரர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முறையைத்தான் விஸ்வகர்மா திட்டம்ங்கிற பெயர்ல ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிறது. இங்கே அப்படி சொல்லலை. அப்ப எத்தனை சதவீதம் அவர்கள் இருக்கிறார்களோ அதற்கான நியாயங்களை இவங்க வழங்குறாங்க. இதைத்தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அவன் என்ன செய்யறான்னா, சங்கிகள் பூரா நீங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து ஒரு ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறாரு சேகரபாபு, இந்து அறநிலையத்துறை அமைச்சர். ஆனால் அவன் அதை பற்றி பாராட்டவே மாட்டான். என்னமோ அங்கே போடக்கூடிய உண்டியலை பூராமே நைட் நைட்டு போய் ஏதோ திமுகவுடைய கிளைக்கழக செயலாளர் ஒன்றிய செயலாளர்லாம் எடுத்துட்டு போகிற மாதிரியே பேசுவாங்க. அந்த ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த நிலங்களை, கோவில் நிலங்களை ஆக்கிரமிச்சது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. கோவில் சார்ந்தவர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்கான். இந்த மதத்தை வைத்து எவன் பிழைப்பு நடத்துகிறானா? கடவுள் என்னைய காப்பாத்துறான், என்னைய காப்பாற்றுவான்னு சொன்னா அவன் பக்தன். கடவுளை நான் தான் காப்பாத்துறான்னு சொன்னா அவன் பாஜக காரன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான்.
வணக்கம். தமிழ் குரலுக்காக நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டினுடைய இந்த பட்ஜெட் இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. குறிப்பாக thangam thennarasu அவர்கள் நிதி அமைச்சராக ஆன பிறகு தாக்கல் செய்கின்ற முதல் பட்ஜெட் இது. இந்த பட்ஜெட் தாக்கல் செய்த பிறகு பல விமர்சனங்களும் ஆதரவுகளும் கருத்துக்களுமான சமூக வலைதளங்களை நம்மளால பார்க்க முடியுது. அரசியல் கட்சி தலைவர்களும் வெளியில வந்து அவங்க கொடுக்குற ப்ரெஸ் மீட்லையும் நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதில் பாஜகவை சேர்ந்த vanathi srinivasan அவர்கள் வந்து ஒரு கருத்தை வைக்கிறாங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒன்றிய அரசு என்னென்னலாம் திட்டங்கள் போடுதோ அதை அப்படியே காப்பி அடித்து பேரை மாற்றி நீங்கள் அறிவிச்சிருக்கீங்க. அதுவும் குறிப்பாக வந்து பிரதமர் மந்த் பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தை அப்படியே நீங்கள் பேரை மாற்றி கலைஞருடைய கனவு இல்லம் திட்டம் அப்படின்னு நீங்கள் பேரை மாற்றி வச்சிருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவித்திருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பிரதம மந்திரி என்ன விதமான திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் செய்திருக்கிறது என்பதை வானதி சீனிவாசனால் அது என்ன யோஜனா திட்டமா போஜனா திட்டமா என்பதை கூட அவரால் சரியாக சொல்ல முடியவில்லை.
அவராலேயே அதை நினைவு வைத்துக் கொள்ள முடியவில்லை. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அவங்க என்ன செய்வாங்கன்னா, சாதாரண மக்கள் பயணிக்கக்கூடிய ரயிலை கைவிட்டு விட்டு வந்தே பாரத் ரயிலை நாங்கள் விடுறோம் அப்படிம்பாங்க. ஏன்னா வந்தே பாரத் ரயில் விட்டோம்னா என்ன ஆகும்னா, நீங்கள் வந்து ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு பயணிக்கிறதுக்கு பதிலாக நீங்கள் மூணாயிரம் ரூபாய்க்கு அவங்க டிக்கெட் போடுவான். இதெல்லாம் வந்து யாரை நோக்கிய பயணம் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. இப்போ nirmala sitharaman அவர்கள் வந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சார்பாக போடப்பட்ட பட்ஜெட்டில் இருபத்தி ரெண்டு சதவீதம் கார்ப்பரேட்டுகளுக்கான வரியை வந்து அவங்க வந்து நீக்கிட்டாங்க. அப்போ பாருங்க, ஏழை எளிய மக்களுக்கு, விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி, சாமானிய மக்களுக்கு வந்து நிதி உதவி அப்படி சொல்றது அவங்களுடைய இதை தள்ளுபடி செய்யறதுங்கிறது வேற. கார்ப்பரேட் செக்டாருக்காக வேண்டி தான் அவங்க வேலை செய்கிறாங்க. அப்படி வேலை செஞ்சுட்டு அவங்க சொல்கிறாங்க வந்து நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசுடைய இது வந்து பூராமே வந்து இதை இதை விட ஒரு காமெடி எதுவுமே கிடையாது. பாஜக முழுக்க முழுக்க யாருடைய திட்டங்களுக்காக வேலை செய்கிறார்கள்? இது ஏழை எளிய நடுத்தர மக்களுடைய விஷயங்களுக்காக வேண்டி இந்த பட்ஜெட் வந்து ரொம்பவும் கவனித்து செய்யப்பட்டிருக்கிறது. இப்போ குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, மூன்றாம் பாலினத்தவர்கள் என்று சொல்லக்கூடிய திருநங்கைகளுடைய முழு கல்வி செலவையும் அரசாங்கம் ஏற்கிறது.
அரசாங்கத்துக்கு.
அது மாதிரி வெளியூர்களில் போய் வந்து தங்கி வந்து மகளிர் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு அந்த தோழி என்கிற திட்டத்தின் வழியாக அவன் அது இது மாதிரி விஷயங்கள்லாம் இதெல்லாம் சிறப்பு கவனம் செலுத்தப்பட்டால் மட்டும்தான். இது வந்து யாரும் போய் கோரிக்கை கொடுத்து மனு கொடுத்து அல்லது போராட்டம் பண்ணி இதை நீங்கள் நிறைவேற்றி கொடுங்க அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது இப்போ கிளாம்பாக்கம் வந்து தொலைதூரமாக அமைந்து விட்டது, சென்னையினுடைய வந்து மையப்பகுதியில் இல்லாமல் போய்விட்டதுன்னு உடனடியாக அதற்கான மெட்ரோ திட்டத்தை வந்து அறிவிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பூந்தமல்லியிலிருந்து வரக்கூடியவங்களுக்கும் கோடம்பாக்கம் வரைக்குமான மெட்ரோ, இப்போ விமான நிலையம் வரைக்கும் முடிந்து போன அந்த மெட்ரோவை வந்து கிளாம்பாக்கம் வரைக்கும் நீட்டிக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப மக்களுடைய தேவை அறிந்து போடப்பட்ட ஒரு பட்ஜெட்டாக இருக்குது. இப்போ மெட்ரோவுக்காக வேண்டி என்ன செய்யணும், மாநில அரசு ஒரு நிதியை அளிப்பது போல மத்திய அரசாங்கமும் ஒரு நிதி அளிக்கணும். ஆனால் அவர்களிடத்திலே கோரிக்கை வைத்த போது பல முறை சொன்ன சொல்லப்பட்ட போதும் கூட அவங்க அதை செவி சாய்க்கவே இல்லை. செவிடங்காதில் ஊதுன சங்கு மாதிரி வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து வந்து கண்ணிருந்தும் குருடாய் காதிருந்தும் செவிடாய்ன்னு சொல்றது மாதிரி தனக்கு ஓட்டு போடாத மாநிலங்கள் தென் மாநிலங்களை தொடர்ந்து அவங்க புறக்கணிக்கிறாங்க. நமக்கு தெரியும், அவங்க வந்து நம்மளுடைய ஜிஎஸ்டி வரி பணத்தை வசூல் பண்ணதே அவங்க தரல, பேரிடர் நிதி தரல, எல்லா வகையான புறக்கணிப்புக்கும் ஆளாகிற போது vanathi srinivasan என்ன செய்யணும்? மெட்ரோ திட்டம் வந்து யாருக்கு போடுறாங்க? திமுக காரங்க பயணிக்கிறதுக்கு போடுறாங்களா? எல்லா பொதுமக்களுக்குமான பயண திட்டம் தானே அது. அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், ஒன்றிய அரசாங்கத்திடம் வலியுறுத்தி இந்த தமிழ்நாட்டினுடைய நலன்களுக்கு நீங்கள் உரிய நிதியை கொடுத்தாதான் மக்கள் ஓட்டு போடுவாங்க பாஜகவுக்கு. நாங்கள்லாம் எப்படி அரசியல் செய்கிறது? உங்கள் அரசியல் செய்கிறதுக்காவது நீங்கள் என்ன செய்யணும், ஒன்றிய அரசாங்கத்திட்ட வந்து தமிழ்நாட்டினுடைய நலன்கள் சார்ந்து நீங்கள் வாதிடணுமா? அதை விட்டுட்டு நாங்கள் வந்து அது மாதிரி இல்லை, இந்த இது மாதிரி இல்லை, எங்களை பார்த்து தான் காப்பி அடிக்கிறாங்க. அதாவது ஒன்றிய அரசாங்கத்தோட திட்டம் பூரா எப்படி இருக்கும்னா, இந்த நாய்க்கு நீ பேர் வச்சியே சோறு வச்சியான்னு கேட்பாங்கல்ல, அது மாதிரி தான் அவங்க திட்டம் பூராமே இருக்கும். அதனால அவர்கள் நடைமுறை சார்ந்து எப்பொழுதுமே அவங்க வந்து சிந்திக்கிறது கிடையாது. இப்போ அவங்க ரொம்ப தந்திரமா ஒரு விஷயம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, கைவினை கலைஞர்களுக்கு அவர்களுக்கான உரிய வந்து நிதியை வந்து அவங்களுக்கான அந்த இதை வந்து சந்தைப்படுத்துவதற்கும் அவங்களுடைய திறன் மேம்பாட்டுக்கும் நாங்கள் இத்தனை கோடி ஒதுக்குகிறோம் அப்படின்னு அரசு தமிழ்நாடு பட்ஜெட்டில் சொல்கிறாங்க. இரநூறு கோடி ஒதுக்குறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பாராட்டுக்குரிய விஷயம். ஆனால் இதே விஷயத்தை வந்து அவங்க எப்படி அணுகுனாங்க ஒன்றிய அரசு அப்படின்னா, விஸ்வகர்மா திட்டம்னு ஒன்று சொல்கிறாங்க. அங்கே திறன்
ஆமா, கிட்டத்தட்ட அது சிமிலரா தானே இருக்கு. அதனால தானே அந்த கேள்வி வருது.
இருங்குங்க, ரெண்டுக்கும் ரொம்ப நுட்பமான வித்தியாசம் இருக்கு. ரெண்டும் ஒன்று கிடையாது. பார்ப்பதுக்கு ஒன்று போல தெரியும், பக்கத்தில் போனீங்கன்னா அதில் வேற ஒன்று இருக்கு. நீ யார் வந்து கைவினை கலைஞர்களாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு ஒரு நுட்பமான கலை நுட்பமான ஒரு பொருளை செய்கிறீங்க அப்படின்னா அரசு ஏற்றுக்கொள்ளுங்கிறது தமிழ்நாடு அரசு சொல்லுது. அவன் என்ன சொல்கிறான்னா, ஒன்றிய அரசாங்கத்தில் நீங்கள் என்ன ஆளுகன்னு கேட்குறான், என்ன ஜாதின்னு கேட்குறான்.
ஃபேமிலியா செய்றீங்களா இதை?
இதை பாரம்பரியமாக செய்கிறீர்களா, பரம்பரையாக செய்கிறீர்களா? இப்போ நீங்கள் செருப்பு தைக்கிறீங்க, நீங்கள் வந்து செருப்பு தைக்கிற ஜாதியை சேர்ந்தவங்களா நீங்கள், அந்த கம்யூனிட்டியா நீங்கள், நீங்கள் வந்து மர வேலைப்பாடு செய்கிறீங்க, அப்போ நீங்கள் வந்து மர ஆசாரியா நீங்கள், நகை செய்றியா, அப்போ நீங்கள் ஏற்கனவே நகை ஆசாரியா, அப்போ நீங்கள் அதுக்கான சர்டிஃபிகேட் எங்களுக்கு கொடுங்கன்னு ஜாதி அடிப்படையில் தான் அவன் வந்து அதற்கான வந்து அந்த மானியம் கொடுக்குறதோ அல்லது நிதி கொடுக்குறதையோ வந்து ஜாதி அடிப்படையாக வச்சுருக்கான். இங்கே திறமை அடிப்படையாக வச்சுருக்கான். இப்போ சில பேர் என்ன செய்வான்னா, வினோதமான சில மனம் மனநிலை கொண்டவர்கள் இருப்பான். இப்போ நீ ஆசாரி மகனாக இருக்கிறவன் ஆசாரியாக தான் இருக்கணும், செருப்பு தைக்கிறவன் செருப்பு தைக்கிறவனாக தான் இருக்கணுங்கிற ஜாதியத்தினுடைய தொடர்ச்சியை மறைமுகமாக ஊக்கப்படுத்துகிற வேலையை கடந்த காலங்களில் ராஜாஜி காலத்தில் எப்படி குலக்கல்வி திட்டம்ங்கிற பேரில் பரம்பரை தொழில்களை வந்து அவர்கள் தான், அந்த சாதிக்காரர்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும் என்கிற ஒரு முறையைத்தான் விஸ்வகர்மா திட்டம்ங்கிற பெயரில் ஒன்றிய அரசாங்கம் சொல்லுகிறது. இங்கே அப்படி சொல்லலை. கைவினை கலைஞர்கள் யாராக இருந்தாலும் அதனுடைய திறனுக்கான அந்த திறன் மேம்பாட்டுக்காக நாங்கள் வந்து உதவி உதவி செய்கிறோம், அதற்கான மானியம் தருகிறோம், அதற்கான அரசினுடைய நிதியை தர்றோம் அப்படின்னு சொல்கிறது தான். இரண்டுக்கு வேறுபாடு இருக்கிறது. அந்த பாரபட்சம் காட்டுவது என்கிறது இங்கே கிடையாது. இப்போ உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேன். புராதனமான ரொம்பவும் வந்து பழமை வாய்ந்த தொன்மை வாய்ந்த கோவில்களுக்கு அதை பராமரிப்பதற்கு ஒரு நூறு கோடி ரூபாயை வந்து ஒதுக்குறாங்க இந்த பட்ஜெட்டில். அதே சமயத்தில் இஸ்லாமியர்களுடைய மசூதிகளாக இருக்கட்டும், தேவாலயங்களாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்கள் வழிபடக்கூடிய தேவாலயமாக இருக்கட்டும், தர்காக்களாக இருக்கட்டும், மற்ற சமயங்களுடைய அதே வழிபாட்டு தலங்களை வந்து இதே மாதிரி பராமரிக்கிற செலவில் பத்து கோடி ரூபா பட்ஜெட் ஒதுக்குறாங்க. அப்போ எத்தனை சதவீதம் அவர்கள் இருக்கிறார்களோ அதற்கான நியாயங்களை இவங்க வழங்குறாங்க. இதைத்தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அவன் என்ன செய்யறான்னா, சங்கிகள் பூரா நீங்கள் பார்த்தீங்கன்னா எத்தனையோ வந்து ஒரு ஆயிரக்கணக்கான கோவில்களுக்கு குடமுழுக்கு நடத்தியிருக்கிறாரு சேகரபாபு, இந்து அறநிலையத்துறை அமைச்சர். ஆனால் அவன் அதை பற்றி பாராட்டவே மாட்டான். என்னமோ அங்கே போடக்கூடிய உண்டியலை பூராமே நைட் நைட்டு போய் ஏதோ திமுகவுடைய கிளைக்கழக செயலாளர் ஒன்றிய செயலாளர்லாம் எடுத்துகிட்டு போகிற மாதிரியே பேசுவாங்க.
இல்ல, நிர்மலா சீதாராமனே உண்டியில போட வேணாம்னு சொல்றாங்க.
அது ஒரு உண்டியலில் போடாதனா எங்கே போடுறது? உன் வாயில தான் போடணும். அப்போ அப்போ இது என்னன்னா, இவர்கள் தனிப்பட்ட முறையில் தனிநபர்கள்ட்ட போய் அந்த காசை ஒப்படைன்னு சொல்றான். இது எவ்வளவு பெரிய உள்நோக்கம் கொண்டது அப்படிங்கிறதான். ஏன்னா கோவில் வந்து யாருடைய உழைப்பால் உருவானது? கோவில் வந்து அந்த காலத்தில் வேணா மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்டிருக்கலாம். முழுக்க முழுக்க மக்களால் வந்து அது மக்களுடைய பணம். அது அது மக்கள் நலத்திட்டங்களுக்கு அன்னதானமாக கொடுக்குறான். கோவில் பராமரிப்புக்கான செலவு செய்யப்படுகிறது. இப்படி தான் அந்த அர்ச்சகர்களுக்கான விஷயங்கள்லாம் செய்யப்படுகிறது, உதவி செய்யப்படுகிறது. இப்படி தான் நடந்துட்டு இருக்கு நடைமுறையில். ஆனால் நேர்மாறாக என்ன சொல்லுவான்னா, ஏதோ வந்து இப்போ இன்னும் இன்னும் முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே ஆக்கிரமிக்கப்பட்டது மீட்டிருக்காங்க. அதை அது ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட அந்த நிலங்களை, கோவில் நிலங்களை ஆக்கிரமிச்சது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. கோவில் சார்ந்தவர்கள் தான் ஆக்கிரமிச்சிருக்கான். இந்த மதத்தை வைத்து எவன் பிழைப்பு நடத்துகிறானா? கடவுள் என்னைய காப்பாத்துறான், என்னைய காப்பாற்றுவான்னு சொன்னா அவன் பக்தன். கடவுளை நான் தான் காப்பாத்துறான்னு சொன்னா அவன் பாஜக காரன். ரெண்டுக்குள்ள வித்தியாசம் தான். கடவுளே என்னை காப்பாத்துன்னு சொன்னா அவன் பக்தன். டேய் கடவுளை நான் தான் வந்து காப்பாற்ற போறேன் அப்படின்னு சொன்னானா அவன் பாஜக காரன். அதாவது ராம சீனிவாசன் வந்து ஒரு முறை சொன்னாரு, இந்து பக்தி இருந்து ஒரு புண்ணியமும் இல்லை, இந்து சக்தி வேணும்னாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, வன்முறைக்கு தயாராகுங்கள் அப்படிங்கிறத அர்த்தம். அப்ப பக்தி இருந்தா புண்ணியம் இல்லைங்கிறான்.
புண்ணியம் இல்லை.
ஏன்னா அது மூலமா நீ கோயிலுக்கு போறதுனால, விரதம் இருக்கிறதுனால, நீ வந்து எல்லா பூஜை புனஸ்காரம் செய்யறதுனால பாஜக எப்படி வளரும்? இந்து பக்தினால ஒரு புண்ணியமும் இல்லை. சொல்றது யாரு? பாஜகவுடைய பொதுச் செயலாளராக இருக்கிற ராம சீனிவாசன் சொல்றாரு. இந்து சக்தினா என்ன? எனக்கு ஓட்டு போடணும், நீ எனக்கு அடியாள் வேலை பார்க்கணும், ஆர்எஸ்எஸ் உடைய இதுல வந்து நீ வந்து ஊர்வலத்துக்கு வரணும், இஸ்லாமியர்கள் மேல கல்ல எறியணும், வன்முறை வன்முறையை தூண்டணும். இதுதான் இந்து சக்தி. இந்த இந்து சக்தியை பயன்படுத்தி தான் குஜராத்தில் கலவரம் பண்ணியிருக்கான். இந்து சக்தியை பயன்படுத்தி தான் என்ன பண்ணியிருக்கான், மணிப்பூர்ல வந்து தேவாலயத்தை உடைச்சிருக்கான். இந்து சக்தியை பயன்படுத்தி தான் முந்நூற்றி எழுபத்தி முந்நூற்றி எழுபதாவது பிரிவு வந்து காஷ்மீரில் இல்லாமல் செஞ்சிருக்கான். இதெல்லாம் வந்து இதைத்தான் அவன் விரும்புகிறான். அப்போ வன்முறை கும்பல் வந்து தங்களை பக்தர்களாக அறிவித்துக் கொடுக்குற ஒரு முறை. அப்போ இவங்க தொடர்ச்சியாக மக்கள் நலத்திட்டங்களை நோக்கி, அது மூன்றாம் பாலினமாக இருக்கட்டும், tamil puthalvan என்று ஒரு திட்டம். இந்த படிக்கிற கிராமப்புற மாணவர்களுக்கு ஒரு ஆயிரம் ரூபாய் வந்து பெரிய காசு அவனுக்கு.
முன்னாடி பெண்களுக்கு கொடுத்திருந்தாங்க, இப்போ அது ஆண்களுக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாம், ஆயிரம் ரூபாய் ரொம்ப பெரிய காசு. ஏன்னா அந்த ஒரு ஒரு வசதியாக இருக்கிறவங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாது. ஒரு மாணவனாக இருக்கிறவனுக்கு அவனுடைய பாடத்திட்டம் சார்ந்து ஒன்று வாங்கணும் அப்படின்னாலோ, அவனுடைய அந்த படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு உதவுவதற்கு ஆள் இல்லாத ஒரு சூழலில் இருக்கக்கூடிய உதிரி பாட்டாளிகளாக, கூலி தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய எளிய சாதாரண மக்களுடைய வாழ்க்கை தரம் குறித்து சிந்தித்திருக்கிறாங்க. அதான் அதில் ரொம்ப முக்கியம்.
இல்லை, நீங்கள் இப்போ வெல் வெல்ஃபேர் ஸ்கீம் எல்லாமே இதில் நிறைய இம்ப்ளிமெண்ட் ஆயிருக்குன்றது உங்களுடைய வாதத்துல இருந்து புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் இதில் புதுசாக ஒரு ஸ்கீம் அப்படின்னும் போது அது வந்து இதற்கு முன்பாக ஒரு ஒரு பகுதியில ஒரு ஐடி பார்க்கை கொண்டு வருவாங்க. இப்போ கோயம்புத்தூர்ல ஒரு ஐடி பார்க்கை கொண்டு வர போறதா சொல்றாங்க. தஞ்சாவூர் இந்த மாதிரி பகுதிகளை கொண்டு வராங்க. ஆனா ஒரு பகுதியே வளர்ச்சி திட்டத்துக்குள்ள அறிவிச்சதே இல்லை. வடசென்னை வளர்ச்சி திட்டம் அப்படின்னு ஒண்ணு அறிவிக்கிறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, வட சென்னை என்பது சென்னையிலே வந்து நாகரிகம் குறைந்த மக்களுக்கான சாதாரண ஏழை தொழிலாளர்களுக்கான ஒரு இடம் போல வந்து நீங்கள் தென் சென்னையில் வசிக்கிறவர்கள் கருதுகிறார்கள். என்னுடைய கருத்து அல்ல.
ஓகே.
ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சாலைகளோ அங்கே இருக்கக்கூடிய அந்த நகர மேம்பாடுகளோ, ஒரு கே கே நகர் அண்ணா நகருக்குள்ளே நீங்கள் பயணிக்கிற போதும், நீங்கள் ஒரு மூலக்கடை மாதிரியான ஒரு பகுதிகளுக்குள்ளே பயணிக்கிற போதும், நீங்கள் எவ்வளோ வேறுபாடு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த கட்டமைப்பு வந்து ரொம்ப சாதாரணமான ஒரு கட்டமைப்பாக இருக்கும். இந்த பாகுபாட்டை ஒழிப்பதற்கு வட சென்னையினுடைய அந்த வளர்ச்சிக்கு வந்து நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதுவும் சாதாரண நிதி ஒதுக்கல, ஆயிரம் கோடிகளுக்கு, ஆமாம், ஆயிரம் கோடிகளுக்கு மேலே ஒதுக்கி இருக்கிறாங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரம் கோடி கிட்ட.
இது ரொம்ப வந்து வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். இப்படி எங்கு பின்தங்கி இருக்கிறார்களோ, எங்கு ஏழ்மையில் இருக்கிறார்களோ, யார் புறக்கணிக்கப்படுகிறார்களோ அவர்களை நோக்கி வந்து அரசினுடைய திட்டங்கள் போறது அப்படிங்கிறது ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு அரசியலாக நான் பார்க்கிறேன்.
இல்ல, நீங்க இந்த இடத்துல ஒரு கேள்வி எழுது என்னன்னா, அவங்க அந்த திட்டத்துக்குள்ளதான் ஆஹ், திரைப்பட நகரம் அப்படின்னு ஒண்ணு உருவாக்க போறது, அதுக்குள்ள ஒரு ஐநூறு கோடி இறக்குறாங்க. இப்போ நீங்க சொல்றது வளர்ச்சி திட்டம் சொல்லிட்டு அந்த இடத்துல திரைப்பட நகரம் வர்றதால என்ன வளர்ச்சி அடைய போகுது வடசென்னை?
பூந்தமல்லியினுடைய பகுதியில தான் வந்து அந்த திரைப்பட நகரம் உருவாகுது. திரைப்பட நகரத்திற்காக ஐநூறு கோடி அவங்க ஒதுக்குறது அப்படிங்கிறதுல மிகப்பெரிய அரசுக்கு வருமானம் இருக்கிறது. இப்போ நீங்கள் ஒரு படப்பிடிப்பு தளத்தை வந்து உருவாக்குறாங்க அப்படின்னா, ஒரு ஃபிலிம் சிட்டி உருவாக்குறாங்கன்னா, ராமோஜி ராவ் ஃபிலிம் சிட்டின்னு சொல்லி ஹைதராபாத்தில் ரொம்ப பிரம்மாண்டமான ஃபிலிம் சிட்டி இருக்குது. பெரிய பட்ஜெட் படங்கள் பூராமே தமிழ்நாட்டில் எடுக்கக்கூடிய படங்கள், ரஜினிகாந்த் படங்கள், கமலஹாசன் படம் மாதிரி பெரிய பட்ஜெட் படங்கள் எல்லாமே ராமோஜி ராவுடைய அந்த இதுக்கு தான் போவாங்க எல்லாருமே. என்ன காரணம்? அங்கே வந்து பல மடங்கு பணம் வந்து அவங்க அங்கே இது பண்ணுவாங்க. இப்போ அரசுக்கு என்ன வருமானம் வரும்னா, படப்பிடிப்பு தளங்கள் வந்து அரசினுடைய வருமானத்திற்குள்ளே வரும். அது போக திரைப்படத்துறை வந்து அரசுக்கு அதிகமான வருமானம் ஈட்டி தரக்கூடிய துறையாக அது இருக்கிறது. பெரிய அளவில் வந்து அரசினுடைய அந்த வரி வந்து அதுக்குள்ளே இருக்குது. அதனால் இது வந்து அவங்க ஐநூறு கோடி இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னா ஆயிரம் கோடி அரசுக்கு அதில் வருமானம் ஏற்ப ஏற்படும். அதனால் இது ஒரு தவறான திட்டம் கிடையாது. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டினுடைய கலைஞர்கள் எல்லாருமே பிற மாநிலங்களில் போய் படப்பிடிப்பு நடத்துவதிலிருந்து அவங்களுடைய அசௌகரியம் குறையும். சிறு பட்ஜெட் தயாரிப்பாளர்களுக்கான ஒரு வசதியாக அது இருக்கும். ரொம்ப தூரம் பயணிக்காமல் இருக்கிறதுக்கு அது உதவும். ஏன்னா திரைப்பட கலைஞர்கள்லாம் வேறு மாநிலங்களில் போய் மாதக்கணக்காக படப்பிடிப்பு நடத்துவாங்க.
இல்ல, இது எந்த வகையில வடசென்னை மக்களுக்கு வளர்ச்சி கொடுக்கணும்னு ஒரு கேள்வி வருது இல்ல?
இல்லை, வட சென்னையுடைய மக்களுக்கானது அது இல்லை. அது தனியாக வந்து ஆயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க. அவங்களுக்கான வளர்ச்சி திட்டம் என்பது வேறு, இது திரைப்படத்துக்கான நகரம் என்பது வேறு. இரண்டையும் நம்ம வந்து பொருத்தி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. அது அதை விட ரொம்ப முக்கியமான விஷயமா நான் கருதுறது என்னன்னா, ஆறுகள் குளங்களை எல்லாம் மீட்பதற்கான ஒரு ஆமாம் அதுக்கான பட்ஜெட் ஒதுக்கியிருக்கிறாங்க.
தூர்வாரற வேலை.
அது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த திராவிட இயக்க அரசியலை பொறுத்தவரையில் எல்லாமே பாராட்டுக்குரியது, ஆனால் இவங்க இயற்கையை பாதுகாக்க தவறிட்டாங்க என்கிற குற்றச்சாட்டை தொடக்கத்தில் வந்து இந்துத்துவவாதிகள் வந்து அதை ஒரு மறைமுகமாக சொல்லுவாங்க. அதை இப்பொழுது தமிழ் தேசியம் பேசுகிறவர்களுடைய முழு நேர வேலை என்னன்னா, வெள்ளம் வந்துருச்சுன்னா வீட்டுக்குள்ள பாருங்க திராவிட மாடலோட இதை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நாற்பது சதவீதம் வந்து ஆக்கிரமிப்பில் வீடு கட்டியிருக்காங்கன்னு திருப்புகழ் ஐஏஎஸ் கமிட்டி ஒரு பக்கம் சொல்லுது. அதை புறக்கணித்து விட்டு ஏதோ வந்து திமுக காரன் ஏதோ வாக்கியா வெட்டி நம்ம வீட்டுக்குள்ள தண்ணியை விட்டது மாதிரியே தான் அவங்க பேசுவாங்க. இப்போ முதல் முறையாக அவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னா, இந்த ஆறு குளங்களை பாதுகாப்பதற்கு, நீர்நிலைகளை பாதுகாப்பதற்கு ஒரு ஒரு மிகுந்த கவனத்தோடு கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு தாசில்தாராக இருக்கிறவர், கலெக்டராக இருக்கிறவர்லாம் ஒரு ஊரில் போய் அந்த ஊரோட பிரச்சனை என்னென்னு ஒரு நாள் முழுக்க தங்குங்க. டெய்லி கலெக்டர் ஆஃபீஸ் போகாதீங்க, டெய்லி தாலுகா ஆஃபீஸ் போகாதீங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் இருக்கக்கூடிய அந்த நகரங்களில் போய் முழு நேரம் மக்கள் குறை தீர்ப்பதற்கான அந்த செயல் திட்டங்களை எல்லாம் அவங்க உருவாக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பாராட்டுக்குரிய ஒரு விஷயம். குறிப்பாக மகளிர் உதவி குழுக்கள் வந்து பத்தாயிரம் உதவி குழுக்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், இப்படி இது போன்ற விஷயங்களை புதிய இளைஞர்களுக்கான அரசு வேலைவாய்ப்பு உருவாக்குவதாக இருக்கட்டும், இப்படி நிறைய கவனம் செலுத்தியிருக்கிறாங்க. சாமானிய மக்கள் மீதான கவனம் இதில் இருக்கிறது. அது வந்து முக்கியமான விஷயம் சொல்கிறேன்.
கட்டாயம் ஒட்டுமொத்தத்தில் இது உள்ள ஒரு வெல்ஃபேர் ஸ்கீமும் இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இருக்குது அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. மிக தெளிவாக எடுத்துரைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய கருத்துக்கும் மிக்க நன்றி.